ராஜா அலியா சி சிங் ராஜா இவர் ஒரு ஏ பிளஸ் கேட்டகரி நொட்டோரியஸ் ரவுடி எலிமெண்டர் அவர் எப்படி இவருக்கு துப்பாக்கி கிடைச்சது எங்கே வச்சிருக்காருன்னு விசாரிச்சுட்டு அந்த துப்பாக்கியை ரெக்கவரி கேட்குறப்போ நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன்னு கூட்டிகிட்டு போறாரு நாட்டு துப்பாக்கி வச்சிருக்காரு அதை போய் எடுத்து கொடுக்குற மாதிரி ஒரு பாலாக காட்டிட்டு ரெண்டு ரவுண்ட் ஷூட் பண்ணுறாரு அந்த இடத்துல என்கவுண்டர் விஷயம் அவரை கூட சுட்டு முடிச்சிருக்கலாம் இருட்டுங்க அந்த இடம் லைட்டிங்கே கிடையாது

ரொம்ப முக்கியமான கண்காணிப்பு வீடியோ வந்து இப்போ வந்திருக்காரே கம்ப்ளைண்ட்டு அப்படி தான் சொல்லுது அந்த டீம் வேற கேஸ்க்காக அவங்க போயிட்டு இருக்காங்க ஆந்திராவில் நமக்கு இங்க இருந்து இன்ஸ்பெக்டர் உடனே ரஷ் பண்ண முடியாதுன்றதால இன்ஃபர்மேஷன் மட்டும் பாஸ் பண்ணி செக் பண்ணுங்கன்னு சொல்றோம் பண்றப்ப ஒரு அங்கே பிரசன்ட் இருந்திருக்கு இது இது ஒரு ட்ரெண்ட் ஆகிட்ட மாதிரி எனக்கு தெரியுது யாரை போய் பிடிச்சாலும் என்னை என்கவுண்டர் பண்ண போகிறாங்கன்னு ஒரு வீடியோ அவங்க ஃபேமிலியை விட்டாத மாதிரி போட வைக்கிறாங்க ராஜா அலியா சீசிங் ராஜா இவர் ஒரு ஏ பிளஸ் கேட்டகரி நொட்டோரியஸ் ரவுடி எலிமெண்டர் இவர் வந்து சிட்லப்பாக்கம்ல ஹெச்எஸ் இவரோடது இருக்கு இவர் வந்து கடந்த எட்டாவது மாசம் வேலைச்சேரி லிமிட்ல வேலைச்சேரி லிமிட்ல ஒரு கேஸ்ல இன்வால்வ்ல ஆகிறாரு அதுல துப்பாக்கி காட்டி மிரட்டிட்டு போனதான் அந்த கேஸ் அதுல வந்து எட்டாவது மாசத்துல நம்ம தேடிட்டு இருக்கோம் இவர இந்த மீன்வாயில் ஸ்பெஷல் டீம் வேற ஒரு டீம் வந்து இன்ஸ்பெக்டர்ஸ் அதர்ஸ் எல்லாம் வந்து ஆந்திரா சைட்ல வேற ஒரு கேஸ்க்காக ஒரு சர்ச்ல இருக்கிறப்போ நமக்கு வந்து இந்த கேஸ்ல வேளச்சேரி கேஸ்ல இன்வால்மெண்ட் ஆன இந்த சி ராஜ் அவர் அந்த ஏரியால இருக்கிறதா ஒரு தகவல் வருது இதை ஷேர் பண்றோம் அந்த டீமோட அவங்க வந்து நேத்து போய் செக் பண்ணி ஃபாலோ பண்றப்போ அந்த அந்த இந்த அக்யூஸ் வந்து அந்த இடத்துல கடப்பா ரேணிகுண்டாக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ராஜம்பெட் அப்படின்ற இடத்துல இவரை செக்யூர் பண்றாங்க நேத்து காலையில செக்யூர் பண்ணிட்டு முன்னிட்டு வந்து நம்ம வேலைச்சேரி கேஸ்ல ஐஓ கிட்ட கொண்டாந்து நைட் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க விசாரிச்சுட்டு அவர் எப்படி அவருக்கு துப்பாக்கி கிடைச்சது எங்க வச்சிருக்காருன்னு விசாரிச்சுட்டு அந்த துப்பாக்கியை ரெக்கவரி கேக்குறப்போ நான் கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு கூட்டிட்டு போறாரு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு இடம் காட்டுறாரு அந்த இடத்துல இல்ல சும்மா டாச் பண்றாரு அதுக்கப்புறம் தேர்ட் ஒரு இடத்துக்கு காட்டுறப்போ வெப்பன் அந்த இடத்துல இருக்கு ஒரு பிஸ்டல் நாட்டு துப்பாக்கி ஒன்று வச்சிருக்காரு அதை போய் எடுத்து குடுக்குற மாதிரி ஒரு பவுலா கட்டிட்டு ரெண்டு ரவுண்ட் ஷூட் பண்றாரு இன்ஸ்பெக்டரை பார்த்து போன ரெண்டு இன்ஸ்பெக்டர்ல இலங்கணி இன்ஸ்பெக்டரை பார்த்து ஃபயர் பண்றாரு அது ஒரு லக்கியா வந்து அந்த புல்லட் ரெண்டுமே இன்ஸ்பெக்டர் மேல படல ரெண்டுமே வந்து அவரோட வண்டியில பட்டுருச்சு ஒன்னு வந்து சைட் வின்ஷீல் இன்னொன்னு வந்து மிடில் இந்த டோர்லயும் ஹிட் ஆயிடுச்சு அவர் இன்ஸ்பெக்டர் தப்பிச்சு ஓடுறாரு இந்த பக்கம் வேலைச்சேரி இன்ஸ்பெக்டர் நின்று இருந்தவர் தற்பாது காப்புக்காங்க வேற வழி இல்லாம ரெண்டு ரோண்ட் ஃபயர் பண்றாரு அப்புறம் அவர் அங்கேயே கீழே மயங்கி விழுறப்போ அப்புறம் ஆம்புலன்ஸ் வர வச்சு இவரை கொண்டு வந்து அட்மிட் பண்ண ட்ரை பண்றோம் ப்ராட் சொல்றாங்க இது வந்து இந்த கேஸோட பேக்ரவுண்டு இவருக்கு வந்து இவரோட நொட்டோரியஸ் எவ்வளோ எந்த அளவுக்கு இவர் ரொம்ப நொட்டோரியஸ் அப்படின்னா மொத்தம் இவருக்கு வந்து ஆறு கொலை கேஸ் உட்பட மொத்தம் முப்பத்தொன்பது கேஸ் இருக்கு இவர் மேல இது இல்லாம லேட்டஸ்டா இவர் வந்து ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி ப்ரொக்ளைம்டு அஃபண்டரா மேஜிஸ்ட்ரேட் அவரை டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இவர் வந்து எந்த வாரண்ட்டுக்கோ எதுக்கோ வந்து கோர்ட்ல ஆஜராகிறதுல இவர் மேல அரௌண்ட் பத்து வாரண்ட் பெண்டிங் இருக்கு இது வரைக்குமே தலைமறைவாவே இருந்துகிட்டு வர்றாரு இவர் தான் தெரிய வருங்க போஸ்ட்மார்டம் பண்றதுக்கு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு போஸ்ட்மார்டம் முடிச்ச உடனே தெரியும் எங்களோட விசாரணையில இதுவரைக்கும் இவருக்கும் அந்த கேஸுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா தெரியலீங்க நம்ம தேடினது வேலைச்சேரி கேஸ்க்கு மட்டும்தான் அதுல புடிச்சிட்டு வந்துதான் இந்த மாதிரி ஒரு அசம்பவ் ஆந்திரால புடிச்சது அந்த டீம் வேற கேஸ்க்காக அவங்க போயிட்டு இருக்காங்க ஆந்திரால

ஜூலை மாசம் நடந்தது அதுக்கப்புறம் ரவுடிகள் எல்லாம் தீவிரமா தெரியுது இவர் ரொம்ப முக்கியமான ஒரு ரவுடி இவர் ரொம்ப இந்த கண்காணிப்பு வீடு உள்ளார வந்திருக்காரா ஆகஸ்ட் மாதம் இல்ல வந்திருக்காரே கம்ப்ளைண்ட் அப்படிதான் சொல்றான் இவர் வந்து இங்க அஃபென்ஸ் பண்ணிட்டு போயிட்டப்போ அப்பயே எஃப்ஐஆர் ஆயிருக்கு அதுக்கப்புறம் இவர் கண்டினியூவா ட்ராக் பண்றோம் யூஸ்வலா கேஸ் இந்த மாதிரி துப்பாக்கி காட்டின கேஸ் ரொம்ப சீரியஸா ஃபாலோ பண்ணுவோம் சிட்டில

அந்த மாதிரி இல்லைங்க இவங்க வெளியில இருந்து எங்க வாங்கிட்டு வராங்களா இல்ல வந்து எப்படி இவங்க ப்ரோक्योर பண்றாங்கன்றது இப்ப விசாரிச்சு தான் அறிஞ்சது. சிசிங்கடையில இருந்து வாங்குறது அந்த மாதிரி இருக்காதுங்க. ஏதாவது 1 ரெண்டு இவங்க இந்த மாதிரி நொட்டோரியஸ் people லாம் ஹேண்டில் பண்றாங்க. துப்பாக்கி பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ரேண்டமா அப்படி லாம் யூஸ் பண்றது இல்ல. அதெல்லாம் ஃபர்தரா விசாரிச்சத தான் தெரியும் இவரோட

போய் எடுக்க அலோ ஜஸ்ட் நீங்க எஸ்ஓசின்னு யாரும் பாக்கல இது ஃபாரன்சிக் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு பார்த்த பிறகுதான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எங்க வச்சிருந்தாரு மட்டும் சொல்லுங்க புதர்ல புதச்சு வச்ச மாதிரி வச்சிருந்தாரு ஒரு மாசமா அவரு லாஸ்ட் மந்த் நடந்ததுக்கு அப்புறம் அது அது அவரோட மூவ்மெண்ட் நம்ம சொல்ல முடியலையா இல்லையா நடுவுல வந்து வந்துட்டு போயிருக்கலாம் அதை பத்தி ஐடியா இல்ல நம்ம ஃபர்தரா இன்வெஸ்டிகேஷன்லாம் தெரியும் வரும் இந்த கேஸ் பொறுத்த வரைக்கும் இவ்வளவுதான் டீடைல்ஸ் ஃபர்தரா பிரஸ் நோட் வரும் நான் கொடுத்து

ஃபர்தரா விசாரிச்சிட்டு உங்களுக்கு இந்த விசாரணை இப்போ ஃபுல்லா இந்த போஸ்ட்மார்ட்டம் அடுத்து வந்து மேஜிஸ்ட்ரேட் என்கொயரி இருக்கு இந்த கேஸ்ல இதெல்லாம்மே போயிட்டு இருக்கு முடிச்சுட்டு உங்களுக்கு ஃபர்தரா அப்டேட் சார் அது செப்பரேட்டா குடுக்க சொல்றீங்களா இதுல போட்டு மிக்ஸ் பண்ணவேணாம் அரெஸ்ட் டீடைல்ஸ் குடுக்க சொல்றேன் ரிமாண்ட் போட்டு ஆயிடுச்சு அது தனியா ப்ரெஸ் நோட் கொடுக்க சொல்றேன் எந்த ஒரு நடந்தாலும் நமக்கு மற்ற எல்லாமே நல்லூர் ரைட் தேங்க்யூங்க